அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, வயோதிகம் என்பது வாழ்க்கையில் நாம் எல்லாரும் கண்டிப்பாக அடைய இருக்கக்கூடிய ஒரு பருவம். வயோதிகத்தில் நம்முடைய உள்ளமும் எண்ணமும் மிகச்சிறந்த அனுபவத்தையும் பக்குவத்தையும் பெற்றிருக்கும். அதே நேரத்தில் உடல் பலவீனப்பட்டிருக்கும். ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் சிந்தனையும் நம்மை தூண்டினாலும் கூட உடல் பெரும்பாலான நேரங்களில் ஒத்துழைக்க மறுக்கும். வயோதிகத்திற்கே இருக்கக்கூடிய பலவீனம் அது இல்லையா? வயோதிக காலத்தில் குறிப்பாக ஒரு 50 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான பிரார்த்தனையை நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். என்ன கேட்க சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கி இன்த கிபிரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. மறுபடியும் சொல்லுகிறேன், அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கி இன்த கிபிரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. யா அல்லாஹ், என் வயோதிக காலத்திலே எனக்கு நீ பரக்கச் செய்வாயாக, எனக்கான ரிசுக்கிலே ரஹ்மானே அந்த வயோதிகத்திலே எனக்கு பரக்கச் செய்வாயாக, என்னுடைய வாழ்வின் கடைசி பக்கங்கள் அது பரக்கத் பெற்றதாக பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் இன்ன பிற என் தேவை நிறைவேறுவதிலும் மிகப்பெரிய அருளையும் பரக்கத்தையும் பெற்றதாக அது இருக்க வேண்டும் ரப்பே, எனக்கு அருள் செய்வாயாக என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். ஏனென்றால் உழைப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட காலம். அந்த காலகட்டத்திலே நாம் யாரையும் சாராமல் இருப்போம். நாம் உழைப்போம், சம்பாதிப்போம், பொருளீட்டுவோம், நம் தேவைகளை நாமே நிறைவேற்றுவோம், நம் குடும்பத்துக்கான தேவைகளை பூர்த்தியாக்குவோம். ஆனால் வயோதிகம் என்பது பெரும்பாலான நபர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய காலம். அது தன்னுடைய வேலை பளுவுகளெல்லாம் முடிந்து தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் தான் செய்த பணிகளெல்லாம் நிறைவு பெற்று ஓய்வெடுக்கக்கூடிய காலகட்டம் அது. பல இடங்களில் இன்னைக்கும் கூட வயோதிகர்கள் அவர்கள் வேலை செய்யவில்லை என்பதற்காக வேண்டிய உதாசீனப்படுத்தக்கூடிய காட்சிகளை சூழலை பார்க்கிறோம். அவர் தான் வேலை பார்த்தாரு, இப்போ அவருக்கு வருமானம் கிடையாது, இப்போ அவருக்கு சம்பாத்தியம் கிடையாது, சும்மா தான் இருக்கீங்க, இதை பாருங்க, சும்மா தானே இருக்கீங்க, இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, பிள்ளைகளை போய் இந்த இடத்துல விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த வயதினர்களை ஒரு விதமான நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய காட்சிகளை சில இடங்களில் காணுகிறோம். இப்போ அந்த காலகட்டத்தில் பரக்கத்தான செழிப்பான நிலை வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, வறுமை காலத்திலே, குறிப்பாக வயோதிக காலத்திலே பரக்கத்தான வாழ்க்கை வேண்டுமென்றால் நாம் நன்றாக இருக்கும்போது அதிகமான முறையிலே தான தர்மங்கள் செய்ய வேண்டும். யார் ஒருவர் அதிக தான தர்மம் செய்கிறாரோ அவருடைய ரிசுக்கிலே அல்லாஹ் பரக்கத்தை தருவான் என்று அல் குர்ஆன் நமக்கு அதி அற்புதமாக எடுத்து வைக்கிறது. எனவே நபிகள் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனையை குறிப்பாக வயதில் மூத்தவர்கள் ஓத வேண்டும். மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கி இந்த கிபிரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. என் வாழ்வின் கடைசி பக்கத்தில், என் வயோதிக காலத்தில் எனக்குரிய ரிசுக்கிலே இறைவா நீ பரக்கச் செய்வாயாக என்று நபிகள் கற்றுத்தருகிறார்கள், கேட்கச் சொல்கிறார்கள். இந்த பரக்கத்தான வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் நன்றாக நாம் இருக்கிற பொழுது அதிகப்படியான தான தர்மங்கள் வழங்குவோமையானால் இந்த தான தர்மம் நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தில் நமக்கான தேவைகளில் அல்லாஹ் அந்த பரக்கத்தை இதன் வழியாக கொடுத்து விடுவான் என்பதையும் பார்க்க முடிகிறது. யோசிப்போம், இந்த துவாக்களை மனனமிட்டுக் கொள்வோம். வழமையாக வயது முதிர்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இப்பொழுதிருந்தே ஓதத் துவங்குவோம். அந்த காலகட்டத்தில் வளமான பரக்கத்தான வாழ்வை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் தரட்டும். ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.